ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel புன்னகை மலரட்டும். இன்னையோட vlog வந்து என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பெயிண்டெல்லாம் உறிஞ்சி கொஞ்சம் அன்ஈஸியாக ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தது எனக்கு வீடியோ எடுக்கும் போது. ஸோ எங்களால் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டேன். ஆணி அடிச்சுட்டு அந்த ஸ்க்ரீன் போட்டுட்டு என்னோடய ஹோப் ஆர்ட்டோடைய நான் பண்ண ஹோப் ஆர்ட் வந்து அங்கே வந்து நான் டெக்கரேஷனாக பண்ணிட்டேன். அண்ட் என்னோடய திங்ஸ் வந்து என்கிட்ட பீரோ இல்லை. ஸோ நான் அங்கே வந்து ஷெல்ஃபில் தான் என்னோடய துணியெல்லாம் அடுக்கி வச்சுருப்பேன். என்னோடய திங்ஸு, என்னோடய ட்ரெஸ்ஸஸ் அண்ட் ஆரி திங்ஸ், என்னோடய மேக்கப் திங்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு வீடியோஸ் எடுக்கும்போது நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, அந்த இடத்துலையும் ஒரு ஆணி அடிச்சுட்டு ஸ்க்ரீன் போட்டுட்டேன். ஸ்க்ரீன் வந்து டார்க் கலராக இருந்ததுனால ரூம் கொஞ்சம் டார்க்காக தெரியுது. ஃபஸ்ட் இருந்தது வந்து லைட் பிங்க்கு ஷேடில் இருக்கிறதுனால செவருடைய கலரு நல்லா பிரைட்டனாக இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து அந்த ஸ்க்ரீன் கலரை வந்து மாற்றலாம். அண்ட் இப்போதைக்கு இது எப்படி இருக்குது அப்படின்றது சொல்லுங்கள். ஃபுல்லாக பெயிண்டெல்லாம் உறிஞ்சு போய் நான் ஒரு மாதிரியாக இருந்தது. பட் நான் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். பாருங்கள், என்னோட மூணுமே வந்து இது ஹோப் ஆர்ட். உங்களுக்கு ஏதாச்சும் ஆர்டர் வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். And keep supporting me. Take care, bye. புன்னகை மலரட்டும். Love you.